எங்கள் அண்ணன் வந்து காலையே கால் பண்ணி சிறுகாமூர் காங்கிரீட் போட போகணும் வந்துடுறான் அப்படின்னா, சரி நானே மச்சினு வண்டி எடுத்து கிளம்பிட்டு சிறுகாமூர் வேலைக்கு. நான் போகிற பார்த்தீங்கன்னா எங்கள் ஊருக்கு போய் பார்த்தீங்கன்னா எப்பவுமே பச்சை பச்சைன்னு இருக்கும். இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா எல்லாம் காஞ்சி போய் கருவாடாக கிடக்குது. என்னென்ன பாருங்க, மழை எல்லாம் எதுவுமே இல்லை, அதனால காஞ்சி போய் கிடக்குது. நாங்கள் முன்னெல்லாம் வந்து பச்சை பச்சைன்னு இருக்கும் இந்த இடமா, இப்போல்லாம் வந்து சுத்தமாக காஞ்சி போய் கிடக்குது. என் மச்சான்ட்ட பேசிட்டேன், காங்கிரீட் மட்டும் தானே வேறு எதுவும் வேலை இருக்காடான்னு கேட்டேன். இல்லை காங்கிரீட் மட்டும் தான் சொன்னான் அப்படின்னா, சரின்னு நானும் காங்கிரீட் போகலாமாங்க. இது வந்து எங்கள் ஊர் ஃபேவரட் பஸ்ஸுங்க நூற்றி இருபத்தி நாலு. இதில் வந்து நிறைய லவர்ஸ் வந்து ஒன்று சேர்ந்துருக்காங்க. மச்சான் மணி ஒன்பதே காலாச்சும் கொஞ்சம் வேகமாக போடானே. சரி மச்சான் நானும் வேகமாக போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனை வந்து கொஞ்சம் வேகமாக விட்ட ஆரம்பிச்சு. இந்த கோயில் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் ஊருக்கும் சோழங்களூருக்கும் சொந்தமான கோயில். இது வந்து திருவிழா போட்டு பல வருஷம் மேலே கோயில் திருவிழா போடுவாங்க. நாங்களும் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம், போட மாட்டேங்கிறாங்க. இது வந்து இது வந்து எங்கள் ஊர் கவர்மெண்ட் ஸ்கூல் போகிற வழிங்க. இந்த ரூட்டில் தான் கவர்மெண்ட் ஸ்கூல், இங்கே தான் நாங்களாம் படித்தோம் நாங்கள் எல்லாருமே. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா என் மச்சனும் இங்கே தான் படித்தோம், வண்டி ஓட்டு போகிறோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா எங்கள் ஊரில் வந்து எல்லா கடையும் இருக்குங்க. ஆனால் ஒரே ஒரு கடை மட்டும் தான் கிடையாது. அதான் கேட்குறீங்க, மெக்கானிக் ஷாப் மட்டும் தான் கிடையாது எங்கள் ஊரில். குழுமுடியில் வந்து வண்டி ஏதாவது ஸ்லிப்பர் ஆச்சுன்னா இங்கிட்ட சிறுகாமூர் கொண்டு போகணும். அப்படிலாம் திருப்பஞ்சில் இங்கிட்ட இல்லைன்னா மூவானூர் இல்லைன்னா சித்தாமூர் தான் கொண்டு போகணும் வண்டியில் பேர். எங்கள் ஊர்லேருந்து சிறுகாமூர் வந்து ஒரு ஏழு கிலோமீட்டர் வருங்க. ஏழு கிலோமீட்டர் போகணும் சிறுகாமூர் எங்கள் ஊர்லேருந்து. இந்த வருஷம் வந்து மக்கள் எதிர்பார்த்த அளவுக்கு மழைலாம் பெய்யல, அதனால காடு எல்லாமே காஞ்சி கிடக்குது. பக்கத்தில் ஒரு ஏரி இருக்குது, அந்த ஏரியா வேணுமா காமிக்கிற மாதிரி அது வந்து சுத்தமாக தண்ணி இருக்காது. அந்த ஏரியில தண்ணி இருந்தால் எங்கள் ஊரில் வந்து கேணிலாம் தண்ணி வரும். அந்த ஏரி இப்போ வந்து வறண்டு போய் கிடக்குது, என்னன்னு தெரியல தண்ணி இல்லாமல். இதுக்கப்புறம்னாலும் மழை பெய்யும் நாங்கள் எதிர்பார்க்குறோம், மழை பெய்யுமா என்னன்னு தெரியல. இதுக்கப்புறம் மழை பெஞ்சாலும் கொஞ்சம் நல்லா இருக்கும். ஏன்னா நிறைய பேர் கடலெல்லாம் செழிச்சிட்டாங்க. அது மழையை நம்பி தான். ஒரு மழை பெஞ்சு அதை நம்பி கடலெல்லாம் செழிச்சிட்டாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் ஊர் பக்கத்து ஊரான அக்கராப்பட்டிங்க. அக்கராப்பட்டி வந்துட்டோம் நாங்கள் வந்து இப்போ வந்து இதில் வந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தான் ஸ்ரீராமபுரம். இது வந்து அக்கராப்பட்டி கோயில். இது இங்கே தான் வந்து எங்களுக்கு போஸ்ட் ஆஃபீஸ்லாம் இருக்குது அக்கராப்பட்டியில் தான். இதாங்க வந்து எங்கள் ஊர் போஸ்ட் ஆஃபீஸ். இந்த போஸ்ட் ஆஃபீஸ் பின்னாடி தான் வந்து ஏரியா இருக்குது. இந்த பாருங்க தான் அந்த ஏரியா. இந்த ஏரியா தாங்க நான் சொன்ன ஏரியா தான் அந்த அக்கராப்பட்டி ஏரி. இந்த ஏரியில தான் வந்து தண்ணி இருந்துச்சுன்னா எங்கள் ஊருக்குலாம் ஊற்றுடுங்க கேணிலலாம். இந்த ஏரியாவில் ஃபுல்லாக இருந்துச்சுன்னா பக்கத்தில் ஒரு மூணு ஊருக்கு தண்ணி ஊற்றுடுங்க. எந்த பிரச்சனையும் இருக்குது. தண்ணி போகிற தண்ணி எல்லாமே நல்லா ஃபுல்லாக வரும். ஆனால் இப்போ வந்து வறண்டு காடுக்குது. இது வந்து தூர் வாரினாங்க மறுபடியும் முள்ளுலாம் முளைச்சிது. இந்த ஏரியா மறுபடியும் தூர் வாரி தண்ணி விட்டாங்கன்னா பக்கத்தில் இருக்க ஒரு மூணு ஊருக்கு தண்ணி வரும். இப்போ இடையில வந்து கொள்ளாடத்துல வந்து தண்ணி விட்டாங்க, என்னன்னு தெரியல, மறுபடியும் நிப்பாட்டிட்டாங்க, என்னன்னு தெரியல. அடுத்தது வந்து இதாங்க எங்கள் ஊருக்கு துர்க்காயம்மன் கோயில், வெள்ளை கோயில் தான் வந்து எங்கள் துர்க்காயம்மன் கோயில். இதுக்கப்புறம் உள்ளே போகிறது பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி உள்ளே போகிற மாதிரி இருக்குங்க ஏரியா வந்து. இந்த இடத்துல கொஞ்சம் பார்த்து தாங்க முடியும். ஏங்க இந்த இடத்துல நிறைய ஆக்சிடென்ட்லாம் நடந்திருக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா அது உள்ளே போக போக பார்த்தீங்கன்னா ஏரியா வேற லெவலில் இருக்கும். வியூ பாயிண்ட்லாம் ஏன் சொல்ல முடியாது, ரெண்டு சைடையும் பனை மரம் இருக்கும். அப்புறம்லாம் பார்த்தீங்கன்னா வேப்ப மரம் எல்லாமே இருக்குது சைடில். பார்க்குறப்பே தெரியும் வேற லெவலில் இருக்குது. பொள்ளாச்சி உள்ளே போகிற மாதிரி இருக்கும் ஏரியா வந்து. இந்த இடத்துல வந்து பையனுங்க நிறைய பேர் ஃபோட்டோ ஷூட்டு, ரீல்ஸ் வீடியோ எல்லாம் எடுப்பாங்க. ரெண்டு சைடுமே புளிய மரம் தான் இருக்கும். அதனால சிறுகாமூர் புளியாந்தோப்புன்னு சொன்னால் எல்லாத்துக்குமே தெரியும். இந்த இடம் வந்து ரெண்டு சைடுமே புளிய மரம்லாம் இருந்துச்சு. இப்போ தான் கொஞ்சம் எல்லாம் புளிய மரத்தெல்லாம் அறுத்து எடுத்துட்டாங்க. இது வந்து சிறுகாமூர் உளுந்தங்குடி வாய்க்கால்னு சொல்லுவாங்க. இதுல வந்து முன்ன தண்ணி போச்சு, இப்போ தண்ணி போக தெரியல, தண்ணி நிப்பாட்டிட்டாங்கன்னு நினைக்கிறேன். தண்ணி போகல நிப்பாட்டிட்டாங்க. வாய்க்கா விட்டு தாண்டி பக்கத்தில் இருக்கிற வந்து கவர்மெண்ட் ஆஸ்பத்திரி தாங்க. இது வந்து பக்கத்தில் எல்லா ஊருக்கும் தான் கவர்மெண்ட் ஆஸ்பத்திரி, வேற எங்கேயும் இல்லை. இதை விட்டிங்கன்னா அடுத்து எங்கள் ஊர் பக்கத்து ஊர் எல்லாத்துக்குமே தாங்க ஜிஹெச். இந்த ஜிஹெச்ல வந்து ட்ரீட்மெண்ட் பார்க்கணும். இதை விட்டு இதை விட்டிங்கன்னா அடுத்து வந்து திருச்சி ஜிஹெச் தாங்க போகணும். இதுக்கு அடுத்து வந்து திருச்சி ஜிஹெச் தான் இங்கேருந்து அனுப்பிச்சுடுவாங்க எமர்ஜென்சினா. மற்றபடி வந்து மற்ற நார்மல் ட்ரீட்மெண்ட் எல்லாமே இங்கேயே பார்த்துருவாங்க. மற்ற இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கிங்க.